அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து மக்கள் அதிகாரம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம், இந்த மாதிரி எங்களோட தோழ அமைப்புகள் அனைவரும் பல்வேறு ஜனநாயக சக்திகள், வழக்கறிஞர்கள் இணைந்து போய் வந்து மதுரையில், அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இப்படி வந்து மதுரையில் குறிப்பாக வந்து கமிஷனர் அலுவலகத்தில் போய் ஒரு புகார் கொடுத்தோம். அந்த புகாரில் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, முதல்ல ஒரு 4 கோரிக்கைகள். அதில் மிக முக்கியமான கோரிக்கை வந்து மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக பாடல் வெளியிட்ட இந்து முன்னணியின் பாடலை வந்து தடை செய்யணும் அப்படிங்கிறத ஒட்டியும், அந்த பாடலை வெளியிட்ட இந்து முன்னணி அமைப்பை நிர்வாகிகள் அனைவரும் கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியும் அந்த கோரிக்கை வந்து மிக முக்கியமான கோரிக்கை. ஆனால் ஒரு பக்கம் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, நேற்று தைப்பூசத்துக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா இன்னொரு பாடல் வந்து அதே மாதிரியே வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அது இதுக்கு முன்னாடி வந்த பாடலை விட மிக மிக ஆக கொடூரமாக அந்த பாடல் இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தமிழக அரசு இன்னும் ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கேள்விதான் நம்மளுக்கு முக்கியமாக எழுது. இப்படி திட்டமிட்டே உண்மையில் ஒரு வன்முறையையும் ஒரு கலவரத்தையும் ஒரு பதட்டமான சூழ்நிலையையும் தொடர்ந்து வந்து இங்கே உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஏன் இவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள்? இவர்களும் இந்த RSS BJP Sangh பரிவார கும்பல் செய்யும் நடவடிக்கைகள் அனைத்துக்கும் ஒத்துதுகிறார்களா என்ற சந்தேகம் நமக்கு வலுவாகவே எழுகிறது. இதுக்கு முன்னாடி அந்த இந்து முன்னணி வெளியிட்ட முதல் பாடலிலேயே தமிழ் மக்களை ஆக கேவலமாக மானம் கெட்டவர்கள், மானம் இருந்தால் போய் முஸ்லீம் அடி, மானம் கெட்டு போய் ஏன் அப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் வந்து நம்மளை இங்கே கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி அனைத்து அந்த வரிகளையும் அமைத்திருந்தார்கள். இப்போ சமீபத்தில் இந்த வெளியிட்டிருக்கிற நேற்று பாடலில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அதில் ஒரு வரி வருது, கருணையே இல்லாமல் களத்தில் நில்லடா இந்து சொந்தமே, கருணையே இல்லாமல் களத்தில் நில்லடா. அப்படியே அருவாள் ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே காமிக்கிறாங்க. உண்மையில் நாம் Tamilnadu டினுடைய சூழலை எடுத்து பார்த்துக்கணும். நேற்று கூட தைப்பூசத்தில் கூட வந்து TMS, அதாவது TM Soundararajan சொல்லக்கூடிய அவரோட பாடல் Tamilnadu முழுவதும் எல்லா இடத்துலையும் வந்து பிரபலம். அந்த பாடல்களில் முருகனை எவ்வளோ அழகாக வர்ணிச்சிருப்பாரு, அதே மாதிரி முருகனை வந்து எப்படி பாடியிருப்பாருங்கிறது பல விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு வரி சொல்லுவார், அறுப்படை தேடிடும் கருணையின் கடவுளே கடலே அப்படின்னு சொல்லிட்டு, அறுப்படை தேடிடும் கருணையின் கடலே அப்படின்னு சொல்லிடுவார். கருணை கடலே முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு தமிழ் மக்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவன் என்ன சொல்றான், கருணையே இல்லாமல் கத்தி எடுத்துட்டு வாடா கொல்லுடா அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே வன்முறை தோன்ற மாதிரி அந்த பாடல் போட்டிருக்கான். அதை இன்ன வரைக்கும் Tamilnadu அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இங்க நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் Tamilnadu அரசும் உடந்தை அப்படின்னு தான் நம்ம பதிவு செய்ய வேண்டியது.
அப்போ உண்மையில் இந்த கலவர கும்பல் வெளியிடக்கூடிய இந்த கலவர கும்பல் நடவடிக்கைகள் அனைத்தும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதற்காக வந்து ஜனநாயக சக்திகள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். இன்னொன்று, இந்த பாடல்களில் குறிப்பிட்டிருக்க வரிகள்லாம் ஆக கேவலமாக இந்த பாடல்கள் எப்படி வந்து சமூகத்துக்கு விரோதமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. உண்மையிலேயே கருணை கடவுளான முருகனை இன்னைக்கு வன்முறை கடவுளாக வந்து இன்னைக்கு மாற்றிக்கிட்டு இருக்கான். கலவரத்தை வந்து மற்ற மனிதர்களை அடி கொல்லு அப்படின்ற ரேஞ்சுக்கு அவன் கொண்டு போயிட்டு இருக்கான். இதை நம்ம எப்படி தமிழ் மக்களை அனுமதிக்க முடியும்? இன்னொரு வரி அதில் சொல்றான், அண்டி பிழைக்கும் அந்நியனோ மாமான் மச்சான் என்று அழைப்பான், மானம் கெட்டும் அதை ஏற்றோம் நாம். இப்படி மானம் கெட்டு அதை நாம் ஏற்றோமா? அதாவது பல மதத்தினர் இருந்தாலும் நம்ம மாமா மச்சான்னு கூப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு உறவு முறையிலையும் சமூகத்தில் எப்படிப்பட்ட ஒரு உறவை நம்ம பராமரிக்கிறோம் தமிழ் மக்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த இந்து முன்னணி கும்பல் என்ன சொல்லுது, மாமா மச்சான்னு சொல்றவன்ட்ட மானங்கெட்டு ஏற்றுக்கிட்டோமா நம்ம. அப்ப என்ன எவ்வளவு பெரிய மோசம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம கண்டிக்கணுங்க உண்மையிலேயே. இன்னைக்கு தமிழ் மக்கள் நீங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதை நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன் அண்டி பிழைக்கும் அந்நியனோவா? உண்மையில் பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை அவ்வளோ அவ்வளோ நூற்றாண்டு காலமாக சுரண்டிக்கிட்டு இருந்தான். அவனோட காலில் கடந்த இந்த RSS BJP கும்பல், அவனோட சூவ நக்கி பொழைச்ச இந்த RSS BJP கும்பல் அண்டி பிழைக்கும் அந்நியனோன்னு நம்ம பக்கத்தில் இருக்கிற மக்களை பற்றி பேசுகிறான். இவனுக்கு ஏதாவது தகுதி இருக்கா முதல்ல? உண்மையில் இன்னைக்கு தூத்துக்குடியில் 14 தமிழ் மக்களை சுட்டு கொண்ட வேதாந்தாவிடம் வருஷ வருஷம் நிதி வாங்குற, கட்சி நிதி வாங்குற நீ எல்லாம் வந்து அந்நியனை பத்தி பேசுறியா? எங்க கூட வாழ்ற சகோதரத்துவமா வாழ்ற முஸ்லீம் மக்களையும் கிறிஸ்தவ மக்களையும் எல்லாரையும் பத்தி எங்களுக்கு தெரியும். அதுக்கு நீ பாடம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப இந்த கலவர கும்பல் உண்மையில் மக்கள் மத்தியில் உள்ள இணக்கமான சூழல் அனைத்தையும் இந்த மாதிரி மாமா மச்சான்லாம் ஏன் சொல்ற இப்படின்னு சொல்லி எச் ராஜா கேட்கிறாரு. மாமா மச்சான் ஏன் சொல்ற, சொல்லாத. அப்ப இந்த மாதிரி வன்மம் கொண்ட இந்த வன்முறை கும்பலை நாம் என்ன செய்ய போகிறோம் தமிழ் மக்கள் அப்படிங்கிறதான் முக்கியமான கேள்விங்க. அப்புறம் இன்னொன்று, அது இந்த பாட்டில் பிரியாணி போட்டு நம்மளுக்கு பெரிய ஆணி அடிச்சிட்டாங்க இப்படின்னு முஸ்லீம்களை வந்து வன்மமாக குறிப்பிட்டு அந்த பாடல்கள் எழுதுறாங்க. உண்மையில் இன்னைக்கு Tamilnadu டிலும் சரி India முழுவதும் சரி பிரியாணி அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான உணவு. அனைவரும் விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன் தமிழ் மக்களே எவ்வளோ பேர் கடை நடத்துறாங்க, பிரியாணி கடை நடத்தலையா? ஆனால் இந்த கும்பல் என்ன சொல்லுது, பிரியாணி போட்டு உனக்கு பெரிய ஆணி அடிச்சிட்டான் அப்படின்னு. பேசுவோமா? பெரிய ஆணி மக்களுக்கு யார் அடிச்சதுன்னு பேசுவோமா? இன்னைக்கு உண்மையில் மோடி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் மக்கள் மீது அடிச்ச ஆணியெல்லாம் பத்தி பேசுவோமா? GST போட்டு தொழில்களை பல தொழில்கள் அழிச்சதை பத்தி பேசுவோமா? எதற்கும் இவர்கள் உண்மையில் மக்களுக்கு எதிரான அனைத்து வகையான நடவடிக்கைகளையும் எடுத்துவிட்டு இவர்கள் இன்னைக்கு மக்களுக்கு வந்து பிரியாணி போட்டு பிரியாணி அடிச்சிட்டாங்க. நீ என்ன பண்ண? மக்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு இங்க டங்ஸ்டன் சுரங்கம் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு எங்க மலைகளையும் காடுகளையும் அழிக்க பார்த்த. அங்க எத்தனை ஆண்டி மலைகள் இருக்கு, அதெல்லாம் துணிஞ்சு அழிக்க தானே வந்த நீனு. அதை மக்கள் எதிர்த்து கேட்டாங்கல்ல, கேட்டதுனால தானே ஓடி போன. அப்ப உண்மையில் இந்த காவி கும்பல் அப்படிங்கிறது திட்டமிட்டு ஒரு மிகப்பெரிய வன்முறை கலவரத்தை மக்கள் மத்தியில் தூண்டுவதற்கான எல்லா வகையான வேலையையும் அடிப்படைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு இப்படிப்பட்ட பாடல்கள், இந்த இந்து முன்னணி போன்ற சங் பரிவார கும்பல்களின் தொடர்ச்சியான பிரச்சாரம், அது பத்திரிகைகள் தினமலர், தமிழ் இந்து போன்ற பார்ப்பன பத்திரிகைகள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. இன்னும் பல்வேறு பத்திரிகைகளும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க மக்கள் சமூக நல்லிணக்கத்தோட இருக்கணும்னு கருத்து வெளியிட்டா இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த இந்து முன்னணி பிஜேபி கும்பலை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த இந்து முன்னணி பிஜேபி கும்பல்லாம் அங்க உள்ள கடைக்காரர்கள் எல்லாம் மிரட்டுறார்கள். மிரட்டி இந்த மாதிரி பேட்டி கொடு, இந்த மாதிரி பேட்டி கொடுங்க, இவர்களே குரூப்பா கும்பலா சேர்ந்து நின்றுக்கிட்டு பேட்டி கொடு பேட்டி கொடுன்னு சொல்றது, இவர்களே பேட்டி கொடுக்கிறது, இப்படிப்பட்ட வேலைகளை திட்டமிட்டு தெளிவாக செய்கிறார்கள். அப்ப மக்கள் ஏற்கனவே பொது ஒரு கருத்து இன்னைக்கு சமூகத்தில் மத நல்லிணக்க அடிப்படையில் இன்னைக்கு ஒட்டுமொத்த மதுரையும் Tamilnadu ம் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துது. அது எல்லா இடங்களையும் பதிவு செய்யப்படுது. ஆனா இந்த இந்து முன்னணி கும்பல் என்ன செய்யுது, மத நல்லிணக்கமா இல்ல, மாமா மச்சான் இல்ல, எல்லாத்தையும் ஓட்ட, எல்லாத்தையும் இது பண்ணு, எல்லா களத்துக்கு அருவாள் எடுத்துட்டு வா, ரத்தக்கரையை காட்டு அப்படின்ற ரேஞ்சுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்ப இதை நம்ம அனுமதிக்க போறோமா? தமிழ் மக்கள் களங்கம் விளைவிப்போரை கூடி கருவறுப்போம். அப்பா என்ன ஒரு வார்த்தை! உண்மையில் இன்னைக்கு நம்ம சகோதரத்துவமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப இவன் தான் திடீர்னு பிரச்சனையை கிளப்பிட்டு, இன்னைக்கு இந்த RSS Hindu முன்னணி கும்பல் தான் வந்து திடீர்னு இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு தொடர்ந்து அந்த மலையை வைத்து பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்கிறதும் இவன் தான், தொடர்ந்து கிளப்பிக்கிட்டே இருக்கான். இது இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்லை, 30 வருஷமா இந்த பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்கான். தொடர்ச்சியா இந்த பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருந்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்து முன்னணி கும்பல் என்ன சொல்லுதுன்னா, கூடிய களங்கம் விளைவிப்போரை கூடி கருவறுப்போம். எங்க உண்மையில் இன்னைக்கு அமெரிக்கால இருந்து இந்தியர்கள் வந்து அங்க கை விலங்கு போட்டு அனுப்பிச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க. மான வெக்கம் சூடு சொரணம் இல்லாம மற்ற நாடுகள் அனைவரும் காரி துப்புறாங்க India வை. ஆனா மோடி வாயை பொத்திக்கிட்டு மௌனியா மௌனியா கள்ள மௌனியா இன்னைக்கு அமைதியா இருக்கிறாரு. இதை என்னன்னு சொல்ல? அப்ப கூடி களங்கம் விளைவிப்பற கூடி கருவூர் போனா அறுக்க வேண்டியதானே, ட்ரம்ப்பை போய் அறுக்க வேண்டியதானே. மோடி களங்கம் விளைவிச்சிட்டாருல, India வுக்கே அவமானம். அங்க உள்ள இந்தியர்களை எல்லாம் கை விலங்கு போட்டு இன்னைக்கு வந்து ஃபிளைட்ல ஏற்றி அனுப்புறாங்க. அப்ப இதெல்லாம் களங்கம் இல்லையா உங்களுக்கு? ஊரே காரி துப்புதே, பல நாடுகளே காரி துப்புதே, வெக்கமா இல்லையா? சூடு சொரணம் இல்லையா? அப்ப உண்மையில் இவர்கள் இன்னைக்கு நம்ம தமிழ் மக்களை பார்த்து சகோதரத்துவமா இருக்கிறத பார்த்து இவர்கள் வந்து உண்மையில் வன்முறை தூண்டக்கூடிய விதமா, அந்த சகோதரத்துவத்தை உடைக்கக்கூடிய விதமா எல்லா வகையான வேலையும் செய்கிறார்கள், திட்டமிட்டு செய்கிறார்கள். இவர்களுக்கு ஆதரவாக அரசு அதிகாரிகள்ல இருந்து இன்னைக்கு பத்திரிகையில இருந்து இது எல்லாத்தையும் உருவாக்கி பொதுக்கருத்தை உருவாக்க நினைக்கிறார்கள். அப்ப இதை நாம் விடக்கூடாது. இன்னைக்கு இதை அனைத்தையும் தடுத்து நிறுத்தப்படணும். முக்கியமாக இந்து முன்னணி நேற்று வெளியிட்ட அந்த பாடல் தடை செய்யப்படணும், முன்னாடி வெளியிட்ட பாடலும் தடை செய்யப்பட வேண்டும். உண்மையில் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கு. இவர்கள் கலவர கும்பல் தான். இவர்கள் வந்து அந்த அன்னைக்கு Thiruparankundram த்தில் கூடின கூட்டத்தில் நாங்கள் என்ன கூட்டத்துக்கு தான் வந்தோம், கூட்டத்துக்கு தான் வந்தோம்னு சொல்லி பேசி பத்திரிகையில மீடியாவில் பேட்டி கொடுத்து ஊரை ஏமாத்த பார்த்தாங்க. இல்லை, அப்படிலாம் உண்மையிலே இல்லை. இவங்க உண்மையிலேயே கலவர கும்பல் தான். அந்த சேட்டுகளும் மார்வாடி கும்பல்களும் பல பல வெளியூர்களிலிருந்து ஆட்களை இறக்கி உண்மையில் மக்களை கலவரத்தை தூண்டுவதற்கான எல்லா வகையான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாம் தமிழ் மக்கள் எச்சரிக்கையாக இருப்போம். மதம் நல்லிணக்கம் தான் நமது மரபு, சகோதரத்துவம் தான் நம் மரபு. முருகனின் மரபு கூட சகோதரத்துவம் தான். கருணை கடல் தான் முருகன். இந்த கலவர கடவுள் இல்லை முருகன். அப்ப இதை உணர்ந்து இந்த இந்து முன்னணி, அதே மாதிரி பாஜக, அதே மாதிரி RSS கும்பலை நம்ம புறக்கணிக்கணும். அதை நோக்கி நாம் அனைவரும் அதுக்காக களத்தில் குரல் கொடுத்து போராடணும். நன்றி.